அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். மார்ச் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பலன்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த மார்ச் வரக்கூடிய மார்ச் மாதத்தை பொறுத்தவரை சிம்ம லக்னக்காரர்கள் லக்கணக்காரர்களே தீராத பிரச்சனையை தேடி போய் சந்திப்பாங்க. அவங்கள தேடி இல்லை, அவங்களே தீராத பிரச்சனையை போய் வாங்கி கொள்ளக்கூடிய. ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் மார்ச் மாதத்தில் எந்த ஒரு செயலையும் தங்களுக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் மிக மிக கவனம் தேவை. இது மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு. குடும்பத்திடமும் மூத்த உறவுகளிடமும் மிக மிக கவனமாக இந்த மாதத்தில் இருக்க வேண்டும். அடுத்து நண்பர்கள் மூலியமாக வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு நட்பின் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படும். ஆனாலும் அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஸோ பொதுவாகவே மார்ச் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை தவிர்த்து எதையும் புதிதாக செய்ய வேண்டாம். செய்யும் ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. கம்யூனிகேஷன், ஃபோனில் பேசும்போதும் சரி, நேரடியாக ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுதும் சரி, கவனம் தேவை. மூத்த சகோதரர் சகோதரிகளிடமும் கவனம் பார்த்து பேச வேண்டும். பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான, எதிர்பாராத பெரிய பிரச்சனை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை புதுசாக எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ செய்தால் நீங்கள் மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு படுகொலியில் தள்ளப்படுவீர்கள். மீள முடியாத துயரத்திற்கு ஆட்படுவீர்கள். எப்பொழுதுமே சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை நான் சொல்லுவது ஏஎல்பி ராசி சிம்ம ராசியாக செல்பவர்களுக்கு, ஏஎல்பி லக்கணம் சிம்ம லக்கணமாக செல்பவர்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், சரிங்களா? அடுத்து தந்தையும் சரி தாயும் சரி உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டை போல் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு உறவாக துணையாக இந்த மாதத்தில் இருப்பார்கள். தந்தையின் மூலமாக உதவிகள், சொத்து பத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிலம் சார்ந்த விஷயங்களும் தந்தையின் உதவியின் மூலமாக உங்களுக்கு ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. தந்தை மூலமாக தான் இருக்குது. தந்தை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமே. ஆனாலும் இப்போ பாருங்கள், மனசுக்கு பிடித்த ஒரு விஷயத்தின் மூலமாக எங்கே உங்கள் தந்தை சார்ந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கும், அந்த விஷயத்தை செய்ய போய் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. புரியுதுங்களா? பூர்வீகத்தில் உங்கள் தந்தை இருந்தார்னா அவர்கிட்ட கவனமாக இருங்கள். இல்லை உங்களோடு சேர்ந்து வெளியூரில் தான் இருக்கிறாரு அப்படின்னா ஓகே. உள்ளூரில் பூர்வீகத்தில் உங்கள் தந்தை இருக்கிறாரு, அவரை போய் பார்க்க போகிறீங்கன்னா இந்த மாதத்தை முடிந்த வரைக்கும் போகணுன்ற கட்டாயம் இருந்தால் போங்க, ஆனால் அவர்கிட்ட கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? அதே போல் தந்தை கடனாளியாக, மிகப்பெரிய கடனாளியாக ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கணுங்கிற எண்ணமும் அவருக்கு, பெரிய கடன் வாங்கக்கூடிய எண்ணமும் அவருக்கு ஏற்படும். ஸோ அவர் ஏதோ ஒன்று நினச்சி அதுக்காக வாங்கிடுவார். ஸோ அதை வாங்க விடாமல் தடுத்துருங்க. அடுத்து நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாக இந்த மாதத்தில் இருப்பார்கள். ஸோ நண்பர்களிடம் சும்மா பொதுவாக பேசிட்டு வந்துடுங்க. அவர்களிடம் உதவி கேட்பது, வேறு ஏதாவது செய்வதெல்லாம் இந்த மாதத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களால் உங்களுக்கு பிரச்சனை தான் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன விரயம்ங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அழுத்தமும் விரயமும் உண்டு. டென்ஷனாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்குது. ஸோ மனநிலையை சமநிலையாக, பொதுவாகவே சிம்ம ராசி சிம்மலக்கணக்காரர்கள் மனநிலையை சமநிலையாக தான் வைத்துக்கொள்வது நல்லது. புது முயற்சிகள் ஏற்படக்கூடியது. இது அதிர்ஷ்டத்தை மட்டுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு ராசி லக்னக்காரர்களாகும். புது முயற்சிகளோ புது விஷயங்களோ சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை தரும். ஸோ அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டுமே செய்யுங்கள். புது முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். மீண்டும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு என்ன பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவிலே இருக்கக்கூடிய தொலைபேசி எண் மூலமாக ஆன்லைனிலே உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.